ம். பாதத்தை அது வேற எக்ஸசைஸ் பா, இது முதல்ல எக்ஸசைஸ்.
நானும் பண்ணுவேன், ஸ்கூல்ல சொல்லி கொடுத்துக்கிறாங்களே.
ஓகே ஓகே
நானும் பண்ணவே இல்லை,
பண்ணு. ஃபர்ஸ்ட் நான் பண்ணதை பார்த்தேன். பண்ணு.
பண்ணிட்டேன்.
இந்த பக்கம் உன் தொப்பை குறைக்கணும்னா சீரியஸா பண்ணுமா.
இது
மொத்தம் இருபத்தஞ்சு வாட்டி பண்ணணும். ரெண்டு. நான் தான் தன்னைக்கும் உனக்கு யோகா பண்றேன். நானும்
இங்க பாரு, பண்ணிட்டேன் பண்றேன். நிமிரணுமா இல்லை அப்படியே பண்ணணுமா? நீ பண்ணு முதல்ல. கால் தொடணும், தொடு தொடு, கால் தொடு.
ஐயோ இந்த கை இதெல்லாம் கை நீட்டுது.
யோகா மாஸ்டர் நல்லா பார்த்துக்கோங்க.
சரி இருபத்தஞ்சு வாட்டி வேணாம், பத்து வாட்டி பண்ணுமா போதும்.
சாரி, எக்ஸசைஸ் மாஸ்டர். பத்து வாட்டி.
ஃபர்ஸ்ட் லெஃப்ட் அப்புறம் ரைட்டு, லெஃப்ட் ரைட்டு. எத்தனை வாட்டி பண்ணா? அஞ்சு வாட்டி. ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து. அவ்வளோதான். பண்ண பண்ணிக்கிறாங்க. போதும் போதும்.
இதெல்லாம் தெரியும்.
அப்ப தப்பு பண்ண. இப்ப
எங்க தப்பு பண்ணேன்?
இப்ப பண்ணி பண்ணல, அப்படி பண்ணிட்டு இப்படி பண்ணிட்டு இப்படி பண்ண இப்படி பண்ணிட்டு இப்படி
இப்படி பண்ணேன், ஆ இப்படி பண்ணேன், இப்படி பண்ணேன், இப்படி பண்ணேன், இப்படி பண்ணேன், இப்படி பண்ணேன், இப்படி பண்ணேன்.
காக்கா விட்றியா?
ஆ
அப்ப வந்து சொல்லுவாங்க. ஆ ஆ
இது எதுக்குடி?
பண்ணே
இதெல்லாம் நான் பண்ண மாட்டேன். என் பொண்ணு இது குறைக்கிறதுக்கு மட்டும்தான்.
பரவாயில்ல பண்ணு.
இல்லை, இவ்வளோ மட்டும்தான் இந்த தூங்குறேன்.
சரி ஓகே, எப்படி பண்ணே?
அம்மா கிட்ட வந்தா மூஞ்சிலாம் போயிடும்.
அது இப்படி கை இப்படி வச்சுக்கணும். இந்த இது வந்து நடு ஃபிங்கர் வந்து காலில் போடணும்.
இப்படி பண்ணா இப்படி பண்ணலாம்.
சரி, இப்படி பண்ணுவல, இடுப்பு நட்டு அடிப்பல. அத முடிஞ்சிச்சு, எனக்கு வந்துச்சு.
ம்
அம்மா காமெடி பீஸ் போல.
நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ணிருக்கிறேன், காமெடி பேசுங்க. இப்படி வச்சுட்டு அது பாருங்க,
நான் சும்மா பண்ணுவேன். ஒரு பத்து நிமிஷத்துக்கு நான் ஒன்று பண்ண போறேன். நிற்க முடியலையே, நிற்க முடியலையே.
நாக பாம்பு எங்க போகுது?
நான் அப்ப சப்பங்கால் போட்டு தூக்கணும். காலை வந்து இப்படி பண்ணா, ஐயோ ஐயோ ஐயோ, கால் வரல. ஊஞ்சல் பத்தியா?
ஏறி உட்காந்துக்கிறேன்.
பல் குத்துது, பல் குத்துது. பண்ணாங்க பண்ணுவாங்க, எல்லாம் பண்ணவே மாட்டாங்க.
ஆமா,
அம்மா நெட்டு உடைக்க சொன்னாங்க கிட்ட.
என்ன சார்?
போயிட்டாங்க. அங்கிள்லாம் அவனை போய் ஓட்டுறாங்கம்மா.
ஆ?
அந்த சைட்லாம் அவனை போய் ஓட்டுறாங்க. அப்ப விடுவாங்க. எவ்வளவு ஃபேமஸ் அப்படின்னா அங்க அங்கெல்லாம் போறாங்க.
ஒரு பதினஞ்சு நிமிஷம் பண்ணணும்.
அங்க இருபது நிமிஷம் போயிருக்கும் நீ படத்துக்கு.
அது செகண்ட்ஸ் தான் போயிடும்.
பதினஞ்சு மணி நேரம் பண்ண.
எல்லாருக்கும் நல்லா குண்டு குண்டாக இருக்காங்க. அவங்களாம் எப்படி உடம்பு தூக்கிட்டு போகிறாங்க எனக்கு தெரியவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சோண்டு உடம்பு வெயிட் போட்டேன், அதை நான் குறைக்க முடியாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். அதுக்கு தான் இந்த எக்ஸசைஸ்.
பேசாம ஜிம்ல ஒன்று உடம்பு ஒட்டி உருன்னு கிடைக்குமே, அது பண்ணலாம்ல.
அதெல்லாம் வேணாம். தினமும் ஒரு வாரமாக பண்ணிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு வாரம் பண்ணிட்டு இருக்கேன் அந்த எக்ஸசைஸ். நான் கீழேயே மேலே வரதில்லை.
எப்ப எப்ப பண்ணு?
ஆறு மணிக்கு எழுந்துப்பேன். நான் குளிக்க போவல, அப்போ
ஆறு மணி. நீ குளிக்க போதே ஒன்பது மணிக்கே போவ.
நீ குளிக்க போறப்படி மாடு
அப்புறம் தூங்கி வந்த பண்டு
ஏஞ்சிக்க தெரியாதா எங்களுக்கு?
ஏன் கேடு அசிங்க போறது கேட மாட்டேங்க. போதும் போதும், இந்த பக்கம் பண்ண கால
உடம்பு தொப்பை குறைக்கிறதுக்கு கொஞ்சம் ஐடியா சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஃபர்ஸ்ட் எட்டு போ, எட்டு போ.
அப்போ
எட்டு எங்கள் ஊர்ல தான் எட்டு.
என்ன எப்படி இருக்கு, எப்படி விளையாடுறது, எப்படி போடுறது?
அது எட்டு அழகா வாட. ஆ அந்த பக்கம் போட்ட வயல்ல
இரு இரு, அப்படியே இரு, அப்படியே இரு, அப்படியே அழிக்க வேணாம்.
ரவுண்ட் ரவுண்டா போடணும்.
இதுலயே போட்டுக்கலாம். இன்னொரு கல் எங்க? அந்த கல்லு தூக்கி அந்த இடத்துல போடு போனியா. ம், அப்படியே போட்டுரு. நான் இதுலயே பண்ணிக்கிறேன்.
ஓகே. ஏமா ஏமா நீ போது எட்டு இல்லை ஒம்பது ஒம்பது
என்ன நீ தானே போட்டிருக்க?
தள்ளிக்கோ.
இந்த பாரு, இரு ஒரு நிமிஷம் நவுரு, இங்க பாரு.
அவ
இப்படிதான் நீ போய் இப்படி தானே போட்டிருக்க,
ஆ அப்ப நீ எப்படி பண்ண நீ?
இப்படி தானே வந்த, ஐயோ விழுந்துட்டா. இப்படி தானே நீ போயிருக்க போட்டிருக்க.
இன்னும் எழுதுன மாதிரிலாம் தெரில.
ஆ
நான் எழுதுன மாதிரிலாம் எனக்கு தெரில எனக்கு. ஆனால் அச்ச அட்டை சின்னக்கிறேன். நாளைக்கு ஜெயின் டீம் அடிக்க போகிறாங்க.
போ போ, எழுது போ, நீ போ, எழுது போ,
தண்ணி வேணுமே,
எடுத்துக்கோ.
தண்ணி கேட்குறீங்க.
தண்ணியா?
ஆ.
எதுக்கு?
குடி.